நாட்கள் எதிலெல்லாம் நாம் நகைக்கப் போகிறோம் எதிலெல்லாம் நமக்கு நகை நகைப்பு வருகிறது என்பதை குறித்து ரத்ன சுருக்கமாய் பார்த்து நாம் கடந்து செல்ல போகிறோம் என்னோட திருப்பி கொள்ளுங்க சங்கீத புஸ்தகத்தில் நூற்றி இருபத்தாறாவது அதிகாரம் அந்த இடத்துல சொல்லப்படுகிற வசனம் தெரிந்த வசனம் தான் ரெண்டாவது வசனத்தில் அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருக்கிறது அப்பொழுது கத்திரவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகள் சொல்லி கொண்டார்கள் எப்பொழுது இது நடக்கிறது சியோனின் சிறையீர்ப்பை கத்த திருப்பும் போது சொப்பனம் காண்களை போல இருந்தோம் இஸ்ரவேல் ஜனங்கள் ஒரு போய் சிக்கிக் கொள்ளுகிறாங்க எதனால இந்த சிறையிருப்பு என்பதை உங்களுக்கு அநேகருக்கு இது தெரியுமா தெரியாதா என்று தெரியவில்லை எப்படி இந்த ஜனங்கள் எகிப்தில போய் மாட்டிக்கொள்ளுகிறார் என்றால் ஆபரகாம் செய்த பலிகளிலே ஒரு சின்ன பிரச்சனை வந்து விடுகிறது ஆதி புஸ்தகம் பதினைந்தாவது அதிகாரத்தில் துண்டிக்கப்பட வேண்டிய பகுதிகளை ஆராதனை நேரத்தில் துண்டிக்கப்படணும் அதை விட்டா சேட்டிகள் அடித்து உயர பறக்கும் அது பறக்கிறதோ இல்லையோ இந்த மனுஷன் மீது செய்த அந்த அநீதிக்கு ஆராதனை கற்றுக்குரிய காரியங்களில் இது காரில் வந்து அவர் மீது இறங்கி விடுகிறது அவர் நித்திரை செய்து விடுகிறார் நித்திரை மட்டும் எடுத்து பேசக்கூடாது காரில் வருவதற்கான காரணத்தை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும் அதுதான் நம்மளுடைய ஆராதனை நேரத்திலெல்லாம் பார்த்து நடந்து கொள்ளணும் தேவனுக்கு சிநேகிதனாக இருக்கிறான் ஆனால் நடுவில் துண்டிக்க தவறிவிடுகிறான் பறவைகள் எதை குறிக்கிறது என்று கேட்டால் இல்லாத காரியத்தில் இருக்கிற ஆசை சில சமயத்தில் ரகைகளை அடித்து உயர பறக்கும் இல்லாத பொருள் மீது ஒன்று ஆசை இருந்தால் நீதிமொழிகள் புஸ்தகத்தில் பிரசிங்களை வாசிக்கிறோம் சேட்டைகளை அடித்து உயர பறக்கும் அப்படி என்ன நடக்கும் என்று கேட்டால் அது போன்ற காரியங்களெல்லாம் என்ன செய்ய வேண்டும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தகனிக்கப்பட வேண்டும் ககனிக்க தவறுகிற பொழுது அப்படி ஆராதனை நீங்கள் பங்கெடுக்கிற பொழுது உங்கள் வாழ்க்கை எப்படியாய் போகும் என்றால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆவிக்குரிய கடனத்தில் காணப்படும் அடுத்ததாக பூமிக்குரிய பிரச்சனைக்குரியவர்களாகவும் நீங்கள் காணப்படுவீங்க பூமிக்குரிய இருக்கிற பிரச்சனைக்குரியவராகவும் நீங்கள் காணப்படுவீங்க அதிலிருந்து நான்கு சந்ததிய வரை இந்த மனுஷனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அடிமைத்தனம் சந்ததியாருடைய வாழ்க்கையில் வர ஆரம்பிக்கிறது யோசனை கழித்து வருகிற சந்ததிகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு அடிமைத்தனம் நானூறு ஆண்டுகள் நானூற்றி முப்பது ஆண்டுகள் அடிமைத்தனத்தில் காணப்படுகிறார்கள் ஒவ்வொரு நாளும் சஞ்சலத்தின் வழியே அடிமைத்தனத்திலே பழகி விடுகிறது கஷ்டத்திலே சில பேர் இருந்து மறுத்து விடுவாங்க அந்த கஷ்டம் லோடு கூட இருக்கும் சந்ததி சந்ததியாக சந்ததி சந்ததியாக இருக்கும் ஒருவேளை நீங்கள் அப்படிப்பட்ட அனுபவத்தின் வழியே வருகிறேன்னு கருத்து என்று சொல்லுகிறார் உன் சிறை நான் நான் போகிறேன் உன் சிறையரிப்பை திருப்புகிறது உனக்கு சொப்பனம் காண்கிறதே போல இருக்கும்